அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 17/7/2024 ஆடி மாதத்தின் முதல் நாள் புதன்கிழமை. ஆடி மாதத்தின் முதல் நாள் இரவுக்குள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது உங்க வீட்டு நிலைவாசல்ல இந்த ஒரு மூட்டையை கட்டுங்க. ஆடி மாதம் 30 நாட்களுமே இந்த மூட்டை உங்க வீட்டு நிலைவாசல்ல இருக்கட்டும். ஆடி மாதம் 28ஆம் தேதி இந்த மூட்டையை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலை நான் பதிவு செய்கிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பிரச்சனைகளுக்கேற்ற வசிய தூபங்கள் தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். ஆடி மாதம் அம்பாள் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதம், மங்களகரமான மாதம், நிறைய சிறப்புகளும் விசேஷங்களும் அமைந்த மாதம். இந்த நாளில் மஞ்சள் அல்லது வெள்ளை அல்லது சிகப்பு அல்லது பச்சை நிறத்துல சதுர வடிவா ஒரு துணி எடுத்துக்கோங்க. துணி எடுத்து ஒரு பிடி கை கல்லுப்பு, உங்க வலது உள்ளங்கையால உங்க வீட்டு கல்லுப்பு ஜாடிக்குள்ள இருந்து ஒரு பிடி எடுத்து அந்த உப்பு அதுல வைங்க. அடுத்தது அதுல கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அடுத்தது ஒரு 9 மிளகுகள், ஒரு 1 ரூபாய் நாணயம், ஒரு விரலி மஞ்சள், இது எல்லாம் வச்சு ஒரு மூட்டையாக கட்டி உங்க வீட்டு நிலைவாசலுடைய வலது புறத்துல கட்டி விட்டுருங்க. நிலைவாசல்ல கட்ட முடியாதுங்க, நான் அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறேன், நான் வாடகை வீட்டில் குடியிருக்கிறேன், எனக்கு வந்து சத்தம் போடுவாங்க, அது வந்து சாத்தியப்படாது அப்படிங்கிறவங்க கதவு இருக்கு இல்லையா, கதவுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன பையிலையோ அல்லது ஒரு சின்ன கிண்ணத்திலையோ போட்டு அதை தரையில வைக்கக்கூடாது, கொஞ்சம் உயரமான இடத்துல வச்சிருங்க. கூடுமான வரைக்கும் இதை நீங்க டெய்லி பார்க்குற மாதிரி இருக்கணும். அதை மாதிரி வாசலை சுத்தி ஒரு இடத்துல வச்சிருங்க. 28ஆம் நாள் இதை என்ன செய்யணுங்கிறத நம்ம சேனலை நான் பதிவு செய்கிறேன். இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யறதுனால உங்க வீட்டுக்குள்ள தீய சக்தி, செய்வினை தோஷங்கள், கண் திருஷ்டி தோஷங்கள் நிச்சயமாக வராது. எதிர்மறை ஆற்றல் சக்தி எல்லாமே நீங்கும். வாய்ப்புகளும் பண வாய்ப்புகளும் கூடி வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.